வாங்க, இன்றைக்கி வந்து தேங்காய் பிஸ்கெட் பண்ண போகிறோம். தேங்காய் பிஸ்கெட்டு. அதுக்கு நல்லா ஒரு பெரிய தேங்காய் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக பூ போல் துருவி வச்சுருக்கேன். எலசாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப எலசு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் முத்தலாக இருக்கிற தேங்காய், பால் தேங்காவாக பார்த்து துருவிக்கலாம். இந்த மாதிரி இந்த துருவிட்டு நல்லா வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நல்லா நெய் உருகிட்டுது. நல்லா அடுப்பை வந்து ஹையில் வைக்க வேண்டாம், பாதி சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ப்ரௌன் கலராக. பாருங்க, நல்லா எல்லாம் வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து ப்ரௌன் கலராக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் வந்து நல்லா வறுத்து வறுபட்டுருக்கும். இப்போ வந்து இதோட இரநூத்தி ஐம்பது கிராமுங்க மைதா எடுத்துக்கலாம். அதுலேயே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக வது வதுப்பு இருக்கும்போதே போட்டால் மாவும் நல்லா வறுத்து வறுபடும். இந்த மாவு கொஞ்சம் கூடவே நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவுலேயே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா எவ்வளோ மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவுலேயே. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சாஃப்டாகிடும் மாவை. இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஏலக்காய் பொடி பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து கொஞ்சம் சூடானா போதும். இதை வறுத்து பொடி பண்ணிடுவோம்.
பாருங்க, ஏலக்காய் பொடி பண்ணிட்டேன். ஒரு கொஞ்சம் வாசனைக்காக அப்படியே போட்டுப்போம். நல்லா நம்ம மாவு எந்த அளவு எடுத்தோமோ மைதா அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரையும் இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதை அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பேக்கரியில் வேலை செய்கிற ஒரு அண்ணா எனக்கு தெரிஞ்சவருங்க, அவர் சொன்ன சீக்ரெட் தாங்க. இந்த மாதிரி பவுட்ரு சர்க்கரை வந்து பவுட்ரை அரைச்சி மைதாவில் மிக்ஸ் பண்ணுறச்ச நல்ல ஸ்வீட் வந்து நல்லா கரெக்டாக சேரும். அந்த ரொம்ப கரையிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி சொன்னார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவர் சொன்ன மெத்தடில் தான் இந்த தேங்காய் பிஸ்கெட்டு நான் செய்துட்ருக்கேன். நம்ம கடையில் வாங்குறச்ச ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். இப்படி நம்ம செய்து வச்சுக்கிட்டா ஒரு வாரத்துக்கும் அப்படியே இருக்கும். இதை செய்து குழந்தைங்களுக்கு ரெண்டு ரெண்டு கொடுக்கலாம் டெய்லியும். இந்த மெத்தடில் செய்யலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா திக்காக காய்ச்சின மில்க் எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப குழைய இல்லாமல் திக்காக எடுத்து வைக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், குக்கரில் வந்து உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா சூடானோடனே பீங்கான் தட்டில் வந்து நெய் தடவி பாருங்க, அப்படியே வச்சுட்டு நெய் தடவிடலாம். சூடு அடியில் வேகிறதுக்காக பேக்கிங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வா எடுத்து மிக்சிங் நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்சிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருவோம். பாருங்க, கொஞ்சம் இது சின்னதாக வந்துடுது, அப்படியே இதை வச்சு எல்லாம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வச்சு வச்சிடலாம். பாருங்க, ஒரு ஒரு இதுவும் பிஸ்கெட் மாதிரி தேங்காய் பிஸ்கெட் மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டோம். இப்போ அப்படியே லாக் பண்ணி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். டுவெண்ட்டி இருபது நிமிஷம் அப்படியே வைப்போம். பிஸ்கெட் ரெடி ஆனோடனே எப்படி இருக்குது பார்ப்போம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா தேங்காய் பிஸ்கெட்டு டேஸ்ட்டாக நல்லா நெய் வாசனை மணக்க அப்படியே ஆற வச்சு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற வச்சு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது பிஸ்கெட்டு, தேங்காய் பிஸ்கெட்டு. பேக்கரியில் வேலை செய்கிற அண்ணன் சீக்ரெட்டில் அவர் சொன்ன சீக்ரெட்டில் செய்தது பிஸ்கெட்டு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக எப்படி வந்திருக்கு தேங்காய் பிஸ்கெட்டு. வாசனையும் நல்லா இருக்குது, நெய் வாசனை. பிஸ்கெட்டு தேங்காய் நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் அதை நல்லா வறுத்துருக்குறீங்க இல்லைங்களா, அந்த வாசனை, பால் நெய் ஏலக்காயெல்லாம் போட்டது செம்மையாக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.